வாங்க, நம்ம இன்றைக்கி கருப்பரிசி வச்சு லட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம், என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பரிசி 1/2 கிலோ, தேங்காய் துருகல் ஒரு மூடிங்க, வெள்ளை சர்க்கரை, இதுதாங்க இதுக்கு தேவையானது. வாங்க நம்ம செய்யலாம். அரிசியை வறுத்துக்கலாங்க. இந்த அரிசியில் செஞ்சால் நல்லா லட்டு சூப்பராக இருக்குங்க. இது மாதிரிலாம் வறுத்து செய்யுங்க. ஸ்கூல் லீவு குழந்தைங்க எல்லாமே சாப்பிட்லாம். சத்தான லட்டுங்க. நம்ம அப்படியே சிம்மிலே வச்சு லேசாக வறுத்துக்கலாங்க. இது மாதிரியெல்லாம் கடையிலையும் கூட கிடைக்காதுங்க, நம்ம வீட்டில் செய்யக்கூடியதான். இப்படி அரிசி வாங்கி கிடச்சா வாங்கிட்டு வந்து செய்யுங்க, சூப்பராக இருக்குது. நான் அரிசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. அதனால் நான் அப்படியே வறுக்க போட்டு நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி வறுத்துக்கலாங்க. நல்லா அரிசி வெடித்து வரணுங்க, பார்த்தா நல்லா வறுவட்டுருச்சுன்னு தெரியும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா ஒவ்வொரு அரிசியாக வெடித்து வருது. நம்ம சிம்மிலேயே வச்சு தாங்க வறுக்கணும். பாருங்கள் எப்படி வெடித்து வெடித்து வருதுன்னு. ஏன்னா இந்த கருப்பரிசிங்கனால நம்ம வறுக்கிறது எப்படின்னு தெரியாது. ஏன்னா இந்த வெடிக்கிறது வச்சு தாங்க நல்லா தெரியும் நல்லா வறுவட்டுருச்சுன்னு. நம்ம இன்னும் கொஞ்சம் வறுக்கலாங்க.
நான் சில்வர் பாத்திரத்தில் வறுக்கிறனால உங்களுக்கு வந்து சீக்கிரமாக புகையாக வரும். அதுக்காக நம்ம சிம்மில் வச்சுருக்காங்க. நீங்கள் கடாய் வேறு கடாயெல்லாம் வச்சிங்கன்னா நல்லா நல்லா ஃபுல்லாமே வச்சு நல்லா வறுக்கலாங்க. பாருங்க, பார்த்தாவே தெரியுதா எப்படி நல்லா வெடிச்சு வருதுன்னு. வறுத்துட்டே இருங்க. பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம எடுத்து சூட ஆற வச்சுக்கலாம். நம்ம அப்படியே சூடு ஆற வச்சிடலாங்க. ஏன்னா சூடாக மிக்சி ஜாடியில் அரைக்க முடியாதுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாங்க. சூடு ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாடியில் அரைச்சிக்கலாம். அரிசி கழுவி காய வச்சு எடுத்து வச்சோன்னா நம்ம சீக்கிரமாக இது மாதிரி லட்டு செஞ்சிடலாங்க. நான் அதனால் ஏற்கனவே ஊற வச்சு கழுவி காய வச்சு எடுத்து வச்சனால பாருங்கள், டக்குன்னு அரிசி மாவு லட்டு செய்ய முடியுது.
பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வாங்க நம்ம என்ன பாகு ரெடி பண்ணலாம். நம்ம தேங்காய் துருளி கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்படியே போட்டால் லட்டு சீக்கிரம் கெட்டு. நம்ம தேங்காய் துருகி போட்டோன்னா லட்டு கெடாது, நல்லா இருக்குது. லேசாக வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம அரிசி மாவு லட்டு சீக்கிரமாக செய்யக்கூடியது. சிம்பிளாக செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சத்தான லட்டு கூட. நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சுக்கிற அதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. அதே பாத்திரத்துலேயே தண்ணி ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுக்கு நம்ம வந்து 200 கிராம் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாங்க.
நல்லா கொதிக்க விடலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டு. கொதிக்குது பாருங்க, அப்படியே கொதிக்க விடுங்க. சர்க்கரை கரைஞ்சா போதுங்க. பாருங்க, சீக்கிரமாக செய்யக்கூடிய லட்டு. இப்போ அதிகமாக வெயில் அடிக்குதுங்க. நம்ம வெளியே கடைக்கு எந்த கடைக்கும் போக முடியாது. அதனால் இது மாதிரி சீக்கிரமாக நம்ம செய்யக்கூடிய லட்டு சனி ஞாயிறு லீவு இருந்தால் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. லட்டு நல்லாயிருக்கு, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நல்லா சத்தான லட்டும் கொடுங்க. வெயிலில் வெளியே எங்கேயுமே போக முடியாதுங்க, அந்த அளவுக்கு வெயில். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா வீட்டிலேயே உட்காந்து சாப்பிட்லாங்களா. அது மாதிரி சீக்கிரம் இது மாதிரி எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோங்க, டக்குன்னு செஞ்சிடலாங்க. நல்லா கொதிக்குதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. வாங்க சர்க்கரை பாவு தனியாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறி விடுங்க.
பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறிட்டே இருங்க. தேங்காய் துருவல், கருப்பு அரிசி ரெண்டு சேர்ந்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. லட்டு பிடிச்சிடலாங்க. குட்டி குட்டியாக பிடிக்கலாங்க. கருப்பரிசியில் செஞ்ச லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. சீக்கிரம் இதை மாதிரி செஞ்சு சீக்கிரம் செய்யக்கூடிய லட்டுங்க. நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.